வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் சார்பில் மே தின விழா. ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் சார்பில் மே ஒன்னாம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினம் சென்னை ஈஞ்சம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் கொண்டாடப்பட்டது. மாநில செயலாளர் ஆர் சுதாகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவச சேலை, மரக்கன்று மற்றும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொதுச் செயலாளர் லட்சுமணன் மற்றும் மாநில துணைத் தலைவர் லயன் டாக்டர் ஏ டி விஸ்வநாத் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். மாநில பொதுச் செயலாளர் இ சி ஆர் ஸ்ரீகாந்த் வரவேற்புரை வழங்கினார். இந்த விழாவில் மாநில பொதுச் செயலாளர்கள் கிறிஸ்டோபர், வெங்கடேசன் ஆகியோர் விழா பேருரை நிகழ்த்தினார்கள். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.